ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ள முடியாது தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக என்னுடைய ஊழியத்தில் ஆண்டவர் அநேக அற்புதங்கள் அதிசயங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். அநேகருடைய விருப்பங்கள் நிறைவேறத்தக்கதாய் ஒரு காரியத்தை இந்த அமாவாசை முந்தா நேற்றைக்கு நடந்த அமாவாசை கூட்டத்தில் நாங்கள் அதை வெளியிட்டிருக்கிறோம். அநேகருடைய விருப்பங்களுக்கு ஏற்றவாறு பாஸ்டர் நிறைய பங்காளர்கள் திட்டம் இருக்கிறது, உங்கள் ஊழியங்களை என்ன பங்காளர் திட்டம் இருக்கிறது, என்ன அந்த பங்காளர்களுடைய திட்டங்கள் என்னன்னு சொல்லி கேட்டார்கள். ஆரம்பத்தில் நாங்கள் வைத்துட்டு இருந்தோம் 2011, 12, 13, 14, 15 அமாவாசை முழு ஜெப பங்காளர் திட்டம் என்று சொல்லி. ஆனால் இப்போ அது இல்லை அப்படின்னு சொன்னேன். பாஸ்டர் திரும்பவும் நீங்கள் தொடங்கலாமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என் அன்பு தேவ பிள்ளையே, அதை தேவ சமூகத்துக்குள்ளாக தொடங்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். அந்த கூட்டத்திலே கூட அநேகர் இதில் கலந்து இந்த பங்காளர் திட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய அப்ளிகேஷன், தங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை எழுதி கொடுத்தார்கள். அநேகர் ஃபோன் மூலியமாய் அதை அந்த பங்காளர் திட்டத்தில் இணைகிறேன் என்று சொல்லி தங்களுடைய பெயர்களை ஃபோட்டோ கொடுத்திருக்கிறார்கள். அப்படி நீங்கள் இந்த பங்காளர் திட்டத்தில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்குமானால் நீங்கள் என்னோடு கூட தொடர்பு கொள்ளலாம். அதற்குரிய ஃபார்ம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதன்படி அதை நீங்கள் ஃபுல் பண்ணி எனக்கு நீங்கள் கொடுக்கும்பொழுது தெய்வ சமூகத்துக்குள்ளாக அது எங்களுக்கு உங்களுக்காக ஜெபிக்க எங்களுக்கு அது ஏதுவாக இருக்கும். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதுக்குரிய ஃபார்ம் நாளை தினத்திலே உங்களுக்கு ஸ்க்ரீனிலே காண்பிக்கப்படும். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மற்றும் நாளை தினத்திலே, நாளைக்கு ஈரோடு பகுதியிலே இயேசுவின் ஜெபசேனை ஊழியம் நடத்தும் விடுதலை கூட்டம், அதில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக வருகிறேன். ஈரோடு பகுதியிலே எந்த இடம் என்று சொன்னால் கிருஷ்ணம்பாளையம் திருநகர் காலனி அப்படி என்று சொல்லி ஒரு இடம் இருக்கிறது. ஈரோடு பகுதியில் கிருஷ்ணம் பாளையம். அந்த இடத்துல நாளை மாலை 5:30 மணிக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்குற கூட்டத்தில், மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலே அவங்க ஆலயத்தில் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்குறேன். மீண்டும் சாயங்காலம் கூட்டத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக இருக்கிறேன். பிரியமானவர்களே, ஈரோடு பகுதியில் இருக்கிற என் அன்பு டெய்லி அணி நேயர்கள் யாவரும் வந்து கலந்து கொள்ளும்படியாக, அங்கே இருக்கிற மக்கள் கலந்து கொள்ளும்படியாக, அந்த திருச்சபைக்கு கலந்து கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கூட இயேசு ரட்சிக்க அழைக்கிறார். ஊழியங்கள் நிமித்தம் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? எங்கள் பாஸ்டர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு பலனாக தான் இருக்குது, ஆசீர்வாதமாக தான் இருக்குது, எப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். சரி, அடுத்த ஒரு காரியம், நீங்கள் அந்த கூட்டத்திற்கு வருவதற்குரிய ஃபோன் நம்பர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் அவங்க உங்களோடு கூட தொடர்பு கொண்டு உங்களுக்கு அட்ரஸை காண்பிப்பார்கள், சொல்லுவார்கள். அல்லேலூயா. சரி, என் அன்பு தேவ பிள்ளையே, <clears throat> சொல்லும்போது தான் பலனாக இருக்கிறது பாஸ்டர். அடுத்தது உங்கள் வார்த்தைகளை கேட்டு நிறைய பிள்ளைங்க சொல்கிறீங்க, டெய்லியும் எங்களுக்கு எங்களோட வாழ்க்கையில் பயங்கரமான ஒரு ஆறுதலாய் பலனாய் இருக்கிறதுன்னு சொல்லி. மெய்யாகவே இன்றைக்கும் கூட உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி உங்களை பலப்படுத்த போகிறார். என்ன, பிரசங்கியின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 8வது வசனம், எல்லாம் வருத்தத்தினால் நிறைந்திருக்கிறது. எல்லா காரியங்களும் வருத்தத்தில் நிறைந்திருக்கிறது. அது மனுஷரால் சொல்லி முடியாதது. ஏங்க கேட்குறீங்க, அது சொல்லவே முடியாதுங்க. என் துயரம், என் பாடு, என் பிரச்சனை எல்லாம் சொல்லவே முடியாது. ஐயோ அது பெருசு, அது பெருசு, விடுங்க அப்படின்னு. ஆனாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க இல்லை சொல்லுங்கள், வாய் விட்டு நீங்கள் சொன்னாதான், மற்றவங்கிட்ட பிரச்சனையை சொன்னாதான் உங்களுக்கு அந்த பிரச்சனை ஒரு லகுவாக மாறும், வேதனை மாறும் அப்படின்னு சொல்லி உங்களிடத்துல அந்த வார்த்தைகளை கேட்பார். நாமளும் சொல்லி விடுவோம். யார்கிட்ட ஒரு ரெண்டு பேர்கிட்ட சொன்னாதான் நமக்கு திருப்தி. அதான் நம்ம ஆதியிலிருந்து பழகிட்டு இருக்கிறோம். ஆனால் என் அன்பு தெய்வ பிள்ளையே, அது மனுஷரால் சொல்லி முடியாதது. காண்கிறதினால் கண் திருப்தி ஆகிறதும் இல்லை, கேட்கிறதினால் செவி நிரப்பப்படுகிறதும் இல்லை. அல்லேலூயா. நம்முடைய வருத்தம் அதிகமாக இருக்கிறது, பாரங்கள் அதிகமாக இருக்கிறது, வேதனைகள் அதிகமாக இருக்கிறது. அது மனுஷரால் சொல்லி முடியாதது, சொல்லி முடியாதது. ஏங்க சொல்லணும்னா நாளே பத்தாதுங்க, வருஷமே பத்தாது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்முடைய வருத்தங்கள் அநேகம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது தான், இல்லைன்னு சொல்ல வரல ஆண்டவர். அது சொல்லி முடியாதது தான், சொல்லி முடியாத வருத்தங்கள் தான். ஆனாலும் என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிற அந்த வருத்தம், அந்த துன்பம், துயரம், இதையெல்லாம் வச்சு போக்க என்னால் முடியும். காண்கிற கண்ணுனால், கேட்கிற செவியினால் எதுவும் நிரப்பப்படுவது கிடையாது, நிரப்பப்படுவது கிடையாது. சொல்லுவாங்க வருத்தத்தோடு இருந்தா, எங்க போங்க, பார்க்குக்கு போங்க, எங்கேயாவது சினிமாவுக்கு போங்க, எங்கேயாவது போயிட்டு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீ காண்கிறதுனாலும் கேட்கறதுனாலும் உன்னுடைய வருத்தம் போகாது, அந்த நிம்மதி உன்னுடைய வாழ்க்கையில நிரப்பப்பட முடியாது. பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை என்னிடத்துல வாருங்கள் என்று சொல்லி. இன்றைக்கு வருத்தத்தோடு கூட இருக்கிற என் அன்பு சகோதரி சகோதரியை, சொல்லி முடியாத வருத்தம், துயரம், துக்கம் தொண்டையை அடைக்குதுங்க. ஏன் ஒரு மாதிரியா பேசுற? ஐயோ வேதனை, நேத்தெல்லாம் பிரச்சனை, வேதனை, கவலை, நினைச்சு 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 என் சரீரமே இத்து போயிடுச்சு, பேசக்கூட எனக்கு பலன் இல்லை என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, சொல்லி முடியாத துயரம்தான்.
ஆற்ற முடியாத காயங்கள் தான். ஆனால் இயேசு சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாதே. உன் கூட நான் இருந்து அந்த வருத்தத்தை எல்லாவற்றையும் மாற்றி உனக்கு ஒரு இளைப்பாறுதலை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். நிம்மதியை கொடுக்கிறேன், சமாதானத்தை கொடுக்கிறேன், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறேன். அந்த வருத்தத்திலிருந்து உன்னை நான் விடுதலையாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். ராக்கா பாபா தூரமாக்கா நாதா. கர்த்தருடைய விடுதலை உனக்குள்ளாக இறங்குகிறது மகனே. எல்லா வருத்தத்தை கொண்டு வந்த பொல்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்த எல்லா பொல்லாத செய்வனை மாந்திரிக கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறார். கடாபா சந்தார். பயப்படாதிருங்க. நீங்கள் இனி வருத்தத்தோடு அப்பம் புசிப்பதில்லை. உங்கள் பந்தி என் அன்பு தேவ பிள்ளை சகலவற்றிலும் ருசிகரமாய் இருக்கும், சமாதானமாய் இருக்கும், ஆசீர்வாதமாய் இருக்கும், சந்தோஷமாய் இருக்கும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற அந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வருத்தம் சொல்லி முடியாததுதான். ஆனால் ஆண்டவரே, அந்த வருத்தத்தை ஆண்டவரை மாற்றி எங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் சமாதானத்தை கொடுக்க உம்மாலே கூட அந்த சமாதானத்தின் சந்தோஷத்தை இப்பொழுது என் பிள்ளைகளுடைய சிரசின் மேலே வைத்து நான் செபிக்கிறேன். சமாதானத்தை கட்டளையிடும், சந்தோஷத்தை கட்டளையிடும், அற்புதத்தை செய்யும் ஆண்டவரே. நாளை கூட்டத்துக்கு செபிக்கிறேன் ஆண்டவரே. 2 நாள் கூட்டத்திலும் கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா நான் செபிக்கிறேன். பலத்த காரியத்தை செய்யும். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் சொன்னால் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.